வணக்கம், நான் உங்கள் மருத்துவர் Doctor Prashanth Pandian, consultant orthopaedician and arthroscopic surgeon. இன்னைக்கு நம்ம ஸ்ட்ரெச்சஸோட முக்கியத்துவம் பற்றி பேசலாம். இன்றைய காலகட்டத்தில் நம்ம நிறைய பேர் வந்து டெஸ்க் ஜாப், அதாவது உட்கார்ந்து வேலை செய்கிற மாதிரி வேலைகளில் தான் அதிகமாக ஈடுபடுறோம். இந்த மாதிரி வேலைகளில் ஈடுபடுறவங்கள வந்து இந்த மாதிரி மஸ்கிலோ ஸ்கெலிட்டல் இன்ஜுரிஸ், அதாவது தசைநாரோ இல்லை சதை சம்பந்தப்பட்ட பிடிப்புகள் இல்லைனா வீக்கங்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தி. ஸோ இந்த மாதிரி வேலைகள் செய்கிறவங்க வந்து ஒரு சிம்பிள் ரூல், அதாவது டுவெண்ட்டி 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 ரூல் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது என்னென்னா, ஒவ்வொரு இருபது நிமிஷமும் ஒரு இருபது செகண்டுக்கு ஏஞ்சி ஒரு சின்ன ஆக்டிவிட்டி, அதாவது சின்ன ஜம்பிங் மாதிரியோ இல்லைனா ஒரு சின்ன ஒரு குவிக் வாக் மாதிரியோ பண்ணிவிட்டு திருப்பி உங்கள் ஆக்டிவிட்டியை ரெஸ்யூம் பண்ணிங்கன்னா இந்த விதமான இன்ஜுரிஸை அவாய்ட் பண்ணலாம். இது என்ன பண்ணுன்னா உங்கள் சதைக்கு போகிற ரத்த ஓட்டத்தை இம்ப்ரூவ் பண்ணும். அதே மாதிரி சதையோட எலாஸ்டிசிட்டி, அதோட வார்ம்ட் அப் நேச்சரை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மள நிறைய பேர் வந்து இந்த வீக்கெண்ட்ஸ் வந்து ஒரு ஃபிட்னஸ்க்காக ஒரு கேம் விளையாடுற பழக்கம், அது ஷட்டிலாக இருக்கலாம், கிரிக்கெட்டாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸில் இன்வால்வ் ஆகும்போது கண்டிப்பாக விளையாடுறதுக்கு முன்னாடி ஒரு மினிமம் டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு ஒரு பேசிக் ஸ்ட்ரெச்சஸ் பண்ணிவிட்டு விளையாட ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் விளையாண்டு முடித்ததுக்கப்புறம் போஸ்ட் ஸ்ட்ரெச்சஸ், அதாவது விளையாண்டு முடித்ததுக்கப்புறம் பண்ணுற ஸ்ட்ரெச்சஸும் ரொம்ப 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 முக்கியம். இது பண்ணாதான் உங்களால் ஃபர்தராக எந்த விதமான இன்ஜுரியும் வராமல் தவிர்த்துக்கிறது முடியும். ஸோ ஸ்ட்ரெச்சஸ் பற்றி தெரியறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ப்ளீஸ் அதை போய் செக் பண்ணி பாருங்கள். Thank you.